செய்கிறார் என்று சொன்னால் அது பிரம்மாண்டமாகத்தான். துறையிலே அவர் போராட்டம் நடத்தி இருக்கிறார். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாளை குறித்து கொடுத்திருக்கிறார். காவல் நேரத்திலே கொடுக்கவில்லை. இணைந்தான் இந்த இந்தியா கூட்டணி தான் இன்று ஆட்சியிலே இருக்கிறது. நம்மோடு இணைந்து பயணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறது. அந்த ஆணவத்தினுடைய ஒரு உச்சகட்டம் தான் இப்பொழுது ரிப்பன் மாளிகைக்கு இடையே மக்கள் ஆறாவது நாளாக உண்ணாவிரதம். ஏற்கனவே நீண்ட காலமாக அங்கே இருக்கக்கூடிய தூய்மை அவுட் சோர்சிங் முறையிலே பணியாளர்களை கொண்டு வருவதற்கு அதிகாரிகள் முயற்சி செய்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அப்ரோஸ் கருப்பு கொடி காட்டினார் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு அவருக்கு எதிராக குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. ஆக காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவு, காங்கிரஸ் கட்சியுடைய இணைப்போடு இருக்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அதிகார வர்க்கம் பல வகையிலும் முயற்சி செய்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் தான் சகோதரர் ரஞ்சன் குமார் போராட்டம் நடத்துவதற்கு இடம் கேட்டார். கொடுத்திருக்க வேண்டும் காவல்துறை. ஆனால் காவல்துறை என்ன நினைக்கிறது? இது போன்று காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இணைந்து இருக்கக்கூடாது, அவர்களுக்குள் குழப்பப்படுத்த அடிப்படையில் தான் காங்கிரஸ்காரர்களுக்கு வேட்டையாடி கொண்டு இதை தடுக்க வேண்டும். அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை இங்கே ரஞ்சன் குமார் ஏற்பாடு செய்திருக்கிறார். இது ஒரு சவாலான ஒரு போராட்டம். காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் இணைந்துதான் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பல தேர்தலிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றுமையை குலைப்பதற்கும் இந்த ஆட்சியை அடுத்து தொடர விடாமல் செய்வதற்கும் அதிகார வர்க்கத்துடைய சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த முறைகள் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையிலே, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கம்யூனிஸ்ட் விசிகா போன்ற கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த அதிகார வர்க்கம் முயல்கிறது. இந்த நேரத்திலே ஒன்றை நான் சொல்லிக் கொள்வேன். என் அன்பு சகோதரர் பாலாஜி பல விஷயங்களை விவரித்தார். விடுதலை சிறுத்தை கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் பல நேரங்களிலே ஒரே தளத்திலே போராடி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடந்த கர்நாடக தேர்தலிலே விடுதலை சிறுத்தை கட்சிகள் மூன்று இடங்களிலே பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளரை அவர்கள் நியமித்தார்கள். காங்கிரஸ் கட்சி அந்த மூன்று பாராளுமன்ற வேட்பாளர்களை வாபஸ் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த அளவிற்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சிறுபான்மை கட்சிகளும் ஒன்றிணைந்து பொழுது இந்த இணைப்பை இணைப்பை இந்த கூட்டணியை, இந்த தொடர்பை அகற்ற வேண்டும் என்ற பாஜக கட்சியினுடைய அந்த எண்ணத்தை அதிகாரிகளில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தடுக்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் இந்த ஆணவ கொலைக்கு எதிரான இந்த போராட்டம் இறுதி போராட்டமாக இருக்க வேண்டும். ரஞ்சன் குமார் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை ஒட்டி உடனடியாக சட்டமன்றத்திலே இதற்கான ஒரு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, நம்முடைய சகோதரர் சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள் இதற்கான முயற்சியை எடுப்பார்கள். இங்கிருந்து சென்றிருக்கக்கூடிய முன்னாள் தலைவர் தங்கபாலு அவர்களும் நம்முடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களும் எல்லோரும் இணைந்து காங்கிரஸ் மூலமாகத்தான் இந்த ஆணவ கொலை எதிர்ப்பு சட்டம் வந்தது என்று உலகம் போற்றக்கூடிய அளவிலே, பாராட்டக்கூடிய அளவிலே இந்த சட்டம் வெகு விரைவிலே வர வேண்டும். காங்கிரஸ் கட்சியும் சிறுபான்மை மக்களும் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியும் தலித் மக்களும் எவ்வளவு ஒன்றிணைந்து தேச போராட்டத்திலிருந்து இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அன்பு தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இன்று காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் தான் கார்கே அவர்கள். ஆக இந்த ஆணவ கொலை பெரும்பாலும் தலித் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்று கூறி அன்பு சகோதரர் நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
நன்றி நம்முடைய அருமை சகோதரர் இதயதுல்லா அவர்களுக்கு. இப்பொழுது
அருமையாக உரையாற்றி அருமையாக உரையாற்றி அகில மக்களுக்கும் சமூகங்களுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் எப்போதுமே எனது இருபத்தைந்து ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கையில அண்ணன் இதயதுல்லா அவர்கள் எப்பொழுதுமே எங்களுக்கு உறுதுணையாக, மாணவர் காங்கிரஸ் இருந்தாலும் சரி, இளைஞர் காங்கிரஸ் இருந்தாலும் சரி, இப்ப எஸ்சி துறையில இருந்தாலும் சரி, எங்களுக்கு எப்பவுமே அண்ணன் இதயதுல்லா அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார், எப்போதும் இருப்பார் என்பதை மீண்டும் ஒரு உறுதி செய்த அண்ணன் இதயதுல்லா அவர்களுக்கு எஸ்சி துறையின் சார்பாக ஒரு கரகோஷம். நன்றி அண்ணா. இப்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆணவ படுகொலையை ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டி எஸ்சி துறையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட தலைவரும் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கவுன்சிலர் சீட்டுக்கு பி ஃபார்ம் கொடுத்து என்னை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சாரி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு கவுன்சிலர் சீட்ல சீட்டு நிக்கிறதுக்கு பி ஃபார்ம் கொடுத்த எங்கள் அன்பு அண்ணன் ஆசா அண்ணன் நிலா பாஸ்கர் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இல்லை, ஆமாங்க, வெயில் தாங்க முடியலங்க. ஒரு அட்டை வேணுக்கா. தலை நிற்க முடியலங்க. ஆ, அவரு த தலையில் அப்படியே வச்சுக்கலாம்.
அன்பிற்கும் மருத்துவ பாசத்திற்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் இயக்கத்துடைய
ஆ ஆமாம்.
எஸ்சிசியினுடைய மாநில தலைவர் அருமை தம்பி செயல் வீரர் ரஞ்சன்குமார் அவர்கள் தலைமையில் அண்மையிலே நடைபெற்ற யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆணவ படுகொலையை கண்டித்து அதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றிட வேண்டும் என்கிற வலியுறுத்தி இங்கே உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
இந்த உண்ணாவிரதத்துக்கு வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரசுடைய சட்டப்பேரவையுடைய தலைவர்
குடிக்கிற தண்ணி எங்கண்ணா இருக்கு?
எங்கள் பெருமதிக்குரிய மாநில மாவட்ட காங்கிரஸ் இயக்கம் அமைப்பின் தலைவர்கள் வரக்கூடிய ஐயா சகோதரி சகோதரர் காமராஜ் சிறப்பு வாயிலாக கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தலைவராக இருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பிரகாச நாடாளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் இயக்கத்தினுடைய.